வணக்கம் நண்பர்களே, 2024ஆம் ஆண்டு ஜூன் 30 நடக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியால் மீன ராசி அன்புகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இந்த 3 மாத காலகட்டங்களில் கிடைக்க போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். மீன ராசி அன்புகளுக்கு சனி வக்கர பயிற்சியோட தாக்கம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்லைன்னா நன்மைகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க போகுதா, இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். மீன ராசிக்கு கடந்த சில மாசமாவே ஏழரை சனியில் நடக்கக்கூடிய முதல் கட்டமாக விரைய சனி நடந்துகிட்டு இருக்குது. இந்த காலத்தில் மேலுமே இந்த வக்கர பயிற்சிங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை எல்லாமே ஏற்படுத்தி தரும், இது நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மீன ராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன் எல்லாமே கிடைக்கும், இதை நம்ம சுருக்கமான முறையில் பார்த்துடலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரமாக பார்க்குறப்ப பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான். இது காலபுருஷனோட அங்கமைப்புல 2 பாதங்களையும் குறிக்கக்கூடிய 4வது உபராசி. மீன ராசிக்காரங்களுடைய உடல் அமைப்புன்னு பார்க்குறப்ப ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு இருப்பாங்க. சாதாரணமாக இருக்கக்கூடிய எல்லாருடைய உயரத்தோடவும் கொஞ்சம் உயரங்கிறது உங்களுக்கு குறைஞ்சதாக தான் இருக்கும். எப்போதுமே ஒரு ஏர் நெற்றியோட நீண்ட மூக்கு, சின்ன குவிந்த உதடு, வரிசையான பற்களோட பார்க்க அழகாக தான் அமைஞ்சிருப்பாங்க. மாநிறமாக இருந்தாலும் சரி, மிருதுவான கைகள் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். கண்கள் இவங்களுக்கு மீன் மாதிரி அழகான அமைப்பு கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கனிவான பார்வையாலேயே எல்லாரையுமே வசிப்படுத்தக்கூடிய பார்வைங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி மலர்ந்த முகத்தோட தான் எளிதில் எல்லாருமே வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கும். பேசுறதுல கூட ஒரு மெல்லிய குரலை தான் பேசுவாங்க. நடக்கிறப்பையும் சரி, அதே மாதிரி இவங்க ஓடும் போதாக இருக்கட்டும், நடக்கும் போதாக இருக்கட்டும், இவங்க உடல் வந்து கை வீசின மாதிரி தான் நடப்பாங்க. உடல் வந்து எப்போதுமே ஒரு மாதிரி குலுங்குன மாதிரி நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு இருக்கும். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு கற்பனை வளங்கிறது அவ்வளோ அதிகமாக இருக்கும். எப்போதுமே மனசை ஒரு தெளிவோடு இருப்பாங்க. மனசு தெளிவோடு இருக்கிற சமயத்தில் இவங்களுக்கு எப்போதுமே பொறுமையாக சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்படி இருக்க காலகட்டங்களில் இவங்க செயலாற்றக்கூடிய எந்த ஒரு காரியமும் வெற்றி தான் அடையும். தயால குணம், பொறுமை, தன்னம்பிக்கை இது எல்லாமே இருக்கக்கூடிய திறமசாலிங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய கஷ்டத்தை கூட தன்னோட கஷ்டமாக நினச்சி இவங்க பாவிப்பாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட எந்த ரகசியமே மறைச்சு வைக்க தெரியறதில்ல. எல்லார்கிட்டையுமே சீக்கிரமாக போய் பழகிடுவாங்க. பயந்து சுபாவங்கிறது இவங்ககிட்ட அடிக்கடி இருக்கும். மீனராசியில் பிறவங்க எப்போதுமே ஒரு சிறுபிள்ளைத்தனமாக ஏதாவது செஞ்சுட்டு அவங்களே சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய குணாதிசயங்கிறது இவங்ககிட்ட அடிக்கடி இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க பிரச்சனையில் போய் தேவையில்லாத தலையிட்டுருவாங்க. அது இவங்களுடைய மனசு அப்படி. மற்றவங்க பிரச்சனையும் தன்னோட பிரச்சனையை நினச்சி சுக துக்கங்களை இவங்க பாவிக்கிறதால மற்றவங்க பிரச்சனையில வழி வந்து உதவி செய்யறன்னு இவங்களே பிரச்சனையை இழுத்து போட்டுக்குவாங்க. இதுதான் இவங்களுடைய பலவீனமாகவே அமைஞ்சிருது. அதே மாதிரி இவங்க கிட்ட பேசுகிறப்ப மற்றவங்க எப்பயுமே கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். எந்த வார்த்தையாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய குற்றங்களை எளிதாக கண்டுபிடிச்சிட்டு சொல்லிடுவாங்க.
மீன ராசி அன்புகளுக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கை உங்க மனசு விருப்பப்படி தான் நடக்கும். இருந்தாலுமே உங்க திருமண வாழ்க்கையில உங்க உறவினர் வகையா இருக்கட்டும், வாழ்க்கை துணை வழி உறவுகளா இருக்கட்டும், உங்க மனசு எப்போதுமே உங்க கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு சொத்து சேர்க்கைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவி உறவுங்கிறது அடிக்கடி சண்டை சச்சரவு இருந்தாலுமே அந்யோன்யங்கிறது நிலைச்சிருக்கும். வாழ்க்கையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருந்தாலுமே உங்க வாழ்க்கையில தெய்வ பக்தியும் தெய்வ சக்தியும் நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். பெரியவங்க கிட்ட நீங்க காட்டக்கூடிய மரியாதை குணம் எல்லாருமே ஈர்க்கக்கூடிய வகையில இருக்கும். தெய்வீக காரியமாகட்டும், ஆன்மீக செயல்பாடாக இருக்கட்டும், உங்களுக்கு எதுலையுமே ஒரு அதிக ஆர்வங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சுதான் இருக்கும். மீனராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் குடும்பத்துக்கு மூத்தவங்களா இருக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா கடைசி பிள்ளைகளா இருக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. சின்ன வயசுல இருந்தே குடும்ப பொறுப்புல ஏற்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். குடும்ப வாழ்க்கை இதனாலே உங்களுக்கு எப்படி நேர்த்தியா கொண்டு போகணுங்கிற அறிவு எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்க உங்களுடைய சொந்த முயற்சியிலேயே உங்க உழைப்பாலேயே பல வாய்ப்புகளை உங்க வாழ்க்கையில பெறுவீங்க. பூமி சம்பந்தமா இருக்கட்டும், வீடு, மனை, வண்டி, வாகனம், இது எல்லாமே உங்களுடைய சொந்த உழைப்பால அமைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது மீனராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்குது. மீனராசி அன்புகள் எப்போதுமே எத்தனை கஷ்டம் எத்தனை துன்பப்பட்டாலுமே தன்னோட வாழ்க்கையில மட்டும், அதாவது தன்னோட உழைப்புல தன்னோட சுகதுக்கங்களை மட்டும் ஒருபோதும் குறைச்சிக்கவே மாட்டாங்க. நான் சம்பாதிக்கிறேன், இது என்னோட சுகதுக்கங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஒரு பகுதியாவது இவங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு செலவழிக்க தயங்க மாட்டாங்க. மீனராசி அன்பர்கள் பொதுவாகவே இவங்க வாழ்க்கையில திருமணத்துக்கு பின்னாடி பல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே நிகழப்போகுது. மீனராசி அன்புகிட்ட நீங்க எந்த பொறுப்பை ஒப்படைச்சாலுமே அதை கண்ணும் கருத்துமா இருந்து முடிச்சு காட்டுவாங்க. தொழில ஒரு பக்தியோட எதுல ஈடுபட்டாலுமே முதன்மை வகிக்கக்கூடிய ஆற்றங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். மேலுமே இந்த வக்கர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுங்களை பார்க்கலாம். அதே மாதிரி மீனராசி அன்பர்கள் தட்சிணாமூர்த்தி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல எப்போதுமே மாற்றங்கிறது நிகழும், அற்புதமான வாழ்க்கைங்கிறது அமரும். 2024ஆம் ஆண்டு வக்கர பயிற்சி காலத்துல ராசியிலே நடக்கிறதுன்னு சொன்னாலுமே இதோட மிகப்பெரிய அளவுக்கு எதிர்மறையானதோ அதே மாதிரி தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த செயலுமே மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படாது. சனி வக்கர பயிற்சி காலங்கிறது உங்களுக்கு நன்மையான பல விஷயங்கள் தொடர்ந்து நடக்க போகுது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வந்தீங்கன்னா இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களை உங்களால சிறப்பாகவே கடந்து வர முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வெறிய வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய ராசியிலே சனி வக்கரடைஞ்சிருக்கிறதால ஒரு மிகப்பெரிய நன்மை தான் ஏற்படுத்த போறாங்க. எதிர்பாராத செலவு, பண நெருக்கடிகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே நீங்க இனி வரக்கூடிய செலவுகளை சுப செலவா மாத்திட்டு வர பாருங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த செலவு எல்லாமே இனி கட்டுக்குள்ளதான் இருக்கும். மருத்துவ செலவு எல்லாமே கூட இனி குறைய ஆரம்பிக்கும். திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர்னு பண வரவு, இடமாற்றம், இது எல்லாமே ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே ஜென்ம சனி, அஷ்டம சனி, லாப சனின்னு எப்படி இருந்தாலுமே சரி, மீன ராசி அன்புகளுக்கு இப்போ உங்களுக்கு பணவரவு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு லாப வீட்டில் அதிபதியாக வரக்கூடிய சனி வக்கர அடையிறது பொருளாதார ரீதியா உங்களுக்கு பல ஏற்றங்களை கொடுக்க போறாங்க. பண வரவுல குறைவில்லாம இருந்துகிட்டே இருக்கும். செலவு உங்களுக்கு முன்ன இருந்ததை விட இப்போ குறையக்கூடிய வாய்ப்பு தான். வரவும் செலவும் சரியா இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறி இனி சேமிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. இந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திட்டு வாங்க.
தொழிலில் மட்டும் கொஞ்சம் இந்த காலத்தில் முயற்சி எதுவுமே செய்ய வேணாம். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கிறது இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட விஷயம் நடைபெறக்கூடியதில் கொஞ்சம் சூழ்நிலை சாதகமாக இல்லைனாலுமே இனி வரக்கூடிய காலங்களுக்கு அற்புதமாக அமையும். மீன ராசி அன்புகளுக்கு இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது ஒரு விதத்தில் செலவுகளை குறைச்சாலுமே பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் ஏற்படுத்த செய்யும். வரவுக்கு ஏற்ப செலவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்கள் இந்த காலகட்டங்களை சேமிக்கிற பழக்கத்தை வச்சுட்டு வாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அற்புதமான பொன்னான வாய்ப்புகள் எல்லாமே காத்திருக்குது. விடாமுயற்சியோட மனம் தளராமல் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். அதே மாதிரி இனி தொடர்ந்து உங்களுக்கு நோய் மாதிரியான பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகுதுன்னு சொல்லலாம். மறைமுகமாக இருந்துட்டு வந்த எதிரிகள் கூட இனி உங்களை விட்டு நீங்குவாங்க. எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே, விரும்பின நல்ல சம்பளத்தில் வேலை, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கடன்பட்டு பொருள் இல்லாமல் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருப்பீங்க. வேலையில் ஒரு ஊதிய உயர்வு இல்லாமல் இருந்திருக்கும். இனி எல்லாமே அது நீங்க போகுது. நீங்கள் நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கும். பதவி உயர்வு உங்களுக்கு தேடி வரப்போகுது. அதே மாதிரி பாகிஸ்தானத்தை பார்க்கறதால தந்தை வழியில் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா கூட ஒரு சில பேர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சு போகுது. வெளிநாட்டு முயற்சி எல்லாமே இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தடை எல்லாமே இனி நிவர்த்தி ஆகும். வெளிநாட்டுல நீங்க பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்குது. பலருக்கும் கூட வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் எல்லாமே இந்த காலத்துல தேடி வரப்போகுது. இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. போட்ட முதலீட்டுக்கு நஷ்டம் இல்லாம எல்லாமே நீங்க திருப்பி எடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். தொழில் முதலீடு மட்டும் கொஞ்சம் நீங்க அகலக்கால் வைக்க வேண்டாங்கிறதா முன்ன சொன்ன மாதிரி சொல்லப்படுது. தொழில் விஷயத்துல நீங்க எந்த முயற்சியுமே இந்த காலத்துல வேணாம். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி சிபாரிசுக்காக நீங்க யாருடைய தயவும் எதிர்பார்க்க வேணாம். உறவா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், இந்த காலத்துல கொஞ்சம் பகையாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. உங்களுக்கு முழு ஆதரவே உங்க குடும்பம் தான். குடும்ப வகையில நீங்க கொஞ்சம் பேச்சை அனுசரிச்சு போயிட்டு வாங்க. பேச்சை நிதானமா பேசிட்டு வாங்க. இதனால குடும்ப வாழ்வு சிறப்பா இருக்கும். சனி பகவானால உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் நடக்க போகுது. அதனால தொடர்ந்து அவங்கள வணங்கிட்டு வாங்க. சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை நாட்கள்ல எள்ளெண்ணெய் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும், காகத்திற்கு உணவு வைக்கிறதும், சனிக்கிழமை நாட்கள்ல அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு வர்றதும் நல்லது. வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. கட்டின வீட்டை பழுது பார்க்கணும்னு நினைச்சிருப்பீங்க. இனி எல்லாமே இது கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. தொழிலில் கூட உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. புதிய வாகனம் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு இனி எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான். குடும்ப வாழ்க்கையில கூட இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பிணக்கு எல்லாமே நீங்கி ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். இழந்த சொத்தை எல்லாமே மீண்டும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அமைய போகுது. தந்தை வழியில இருந்துட்டு வந்த பிரச்சனை கூட இனி நீங்கும். அதே மாதிரி மனசுல இருக்கக்கூடிய குழப்பத்தை நீக்கிட்டு எதையுமே ஒரு தெளிவான மனசோட சிந்திச்சு செயலாற்றுங்க. வெற்றிங்கிறது உங்களுக்கு இனி தொடர்ந்து கிடைக்கும்.
மீன ராசி அன்புகளுக்கு சனி வக்கர பயிற்சி காலங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் பலவும் ஏற்பட போகுது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனம் இருந்துட்டு வந்தாவே இந்த காலங்களை உங்களால் எளிதாக கடந்து வர முடியும். முதலாவதாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மற்றவங்களுக்காக பொறுப்பு சொல்லி ஒரு தொகையை வாங்கி கொடுக்கறது வேண்டாம். அதாவது இந்த தொகைக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேங்கிற மாதிரியான செயல்பாடு எல்லாமே வேண்டாம். தொழிலில் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் அகலக்கால் வைக்கிறதை நிறுத்துங்க. அதே மாதிரி கொஞ்சம் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்குங்க. ஒரு தெளிவான சிந்தனையோட மனசில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு அமையப்போகுது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மீனராசி அன்புகளுக்கு சொத்து சேர்க்கை, பொருளாதார நிலையில ஒரு மேம்பாடு எல்லாமே ஏற்பட போகுது. இதனால கவலை விட்டு தொடர்ந்து நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் வைரவம்பட்டியில் இருக்கக்கூடிய மார்த்தாண்டாய பைரவர் வழிபாடு செய்யறது நல்லது. அதுவும் முடியலைன்னா துர்க்கையம்மன் கோவில் இருக்கக்கூடிய பைரவருக்கு விளக்கேற்றி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீனராசி அன்புகளுக்கு இந்த வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலனை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும், இது எல்லாமே பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.